வணக்கம். வெந்தயத்தை எந்த வடிவத்தில் எடுத்தாலும் அதனால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். ஏனென்றால் வெந்தயத்தில் விட்டமின் சி, புரோட்டீன்கள், நார்ச்சத்து, நியாசின், பொட்டாசியம், இரும்புச்சத்து மற்றும் ஆல்கலாய்டுகள் போன்றவை ஏராளமாக உள்ளது. வெந்தயம் உணவுக்கு ருசியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் எண்ணற்ற மருத்துவ குணங்களையும் கொண்டுள்ளது. வெந்தயத்தால் குணமாகும் நோய்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் மலச்சிக்கல். மலச்சிக்கல் தான் பல நோய்கள் ஏற்பட காரணமாக அமைகின்றது. அதற்கு இரவில் தூங்குவதற்கு முன் ஒரு ஸ்பூன் அளவு சுத்தமான வெந்தயத்தை எடுத்து 200 ml அளவு தண்ணீரில் போட்டு மூடி வைத்து விடவும். காலையில் எழுந்ததும் பல் துலக்கிய பின் தண்ணீரில் ஊறிய வெந்தயத்தை சாப்பிட்டுவிட்டு பின்னர் வெந்தய தண்ணீரையும் சாப்பிட்டு விடவும். வாரம் ஒரு முறை இது போன்று வெந்தய தண்ணீர் குடித்து வர மலச்சிக்கல் உங்களை அண்டவே அண்டாது. அதே போன்று மூட்டு வலிக்கு வெந்தய தண்ணீர் மிகவும் அருமருந்தாகும். மோரில் ஊற வைத்த வெந்தயத்தை தினமும் காலையில் சாப்பிட்டு வந்தால் நீரிழிவு, வயிற்றுப்புண், வாய் துர்நாற்றம், உடல் சூடு உள்பட பல நோய்கள் குணமாகும். அடுத்து முக்கியமாக வெந்தயத்தில் உள்ள நார்ச்சத்து இதயத்தில் அடைப்பு ஏற்படுவதை தடுக்கிறது. மேலும் இதில் வளமையான அளவில் பொட்டாசியம் உள்ளதால் இதய துடிப்பு மற்றும் இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்த இது மிகவும் உதவியாக இருக்கிறது. வெந்தயத்துடன் சிறிதளவு பெருங்காயத்தையும் போட்டு வறுத்து பொடி செய்த பின் ஒரு டம்ளர் வெந்நீரிலோ அல்லது மோரிலோ போட்டு பருகி வர வயிற்றுக் கோளாறுகள், அஜீரணம் போன்றவை ஏற்படாமல் இருக்கும். மேலும் சர்க்கரை நோய் உள்ளவர்கள் தினமும் இந்த பொடியை தண்ணீரிலோ மோரிலோ கலந்து குடித்தால் சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும். வெறும் வயிற்றில் இதனை குடிக்க வேண்டும். வெந்தயம் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைப்பதாக ஆய்வுகள் கூறுகிறது. அதிலும் காலையில் தினம் வெறும் வயிற்றில் வெந்தய பொடியை நீரில் கலந்து குடித்து வந்தால் நல்ல பலன் தெரியும். அடுத்து முளை கட்டிய வெந்தயத்தை தினமும் பெண்கள் உட்கொண்டு வந்தால் மாதவிடாய் பிரச்சனைகளால் அவஸ்தைப்படுவதை தடுக்கலாம். அதே போன்று கர்ப்பிணி பெண்கள் வெந்தயத்தை முளை கட்ட வைத்து தினமும் சிறிது உட்கொண்டு வந்தால் பிரசவம் எளிமையாக நடைபெறும். பிரசவமான பெண்களுக்கு கஞ்சியில் வெந்தயத்தை சேர்த்து கொடுத்தால் பால் சுரக்க ஆரம்பிக்கும். மருத்துவ விஞ்ஞானிகள் வெந்தயத்தை ஆய்வு செய்து பார்த்ததில் மீன் எண்ணெய்க்கு சமமாக எண்ணெய் சத்து இதில் இருப்பதாக கண்டுபிடித்துள்ளார்கள். எனவே ஊட்டச்சத்துக்காக கொடுக்கும் மீன் எண்ணெய்க்கு மாற்றாக வெந்தயத்தை பயன்படுத்தலாம் என்றும் கூறுகின்றார்கள். மேலும் நரம்பு தளர்ச்சி, நாள்பட்ட வியாதிகளுக்கு பிறகு ஏற்படும் பலவீனம், நரம்பு வலி, தொண்டை வலி, கழலை கட்டிகள், வீக்கங்கள், மார்புச் சளி, நிமோனியா ஆகியவற்றிற்கும் வெந்தயத்தை பயன்படுத்தலாம் என்றும் கூறுகிறார்கள்.
மேலும் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் வெந்தயம் பயன்படுகிறது. குளிர்ச்சி தன்மை அளிப்பதால் பெரியம்மை நோய் கண்டவர்களுக்கு பானமாகவும் ஆண்மை பெருக்குவதற்கும் இந்த வெந்தயம் பயன்படுகிறது. எனவே எதற்கெடுத்தாலும் டாக்டரிடம் செல்லாமல் இந்த எளிமையான வீட்டு வைத்தியங்களை செய்து பார்த்து பயன்பெறுங்கள். மற்றவர்களுக்கும் கூறுங்கள். தொடர்ந்து இது போன்ற பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க, ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.